வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னென்னா சந்தன மரம். சந்தன மரம் பாருங்கள் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு. ஒரே இடத்துல 3 கன்று அதான் முளைச்சது தான் இது. நம்ம போன வருஷம் விதை போட்டதில் முளைச்சது. இது ஒரு மரம், இது பக்கத்தில் இருக்கிறது கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. இது பாருங்கள், எந்த வித பராமரிப்பு இல்லை. கீழே நீங்களே பாருங்கள் எவ்வளோ புல்லாக இருக்குன்னு. இதில் எவ்வளோ ஹெல்த்தியாக வருதுன்னா சந்தன மரம் ஒன்று மட்டும்தான். பாருங்கள், 2 வருஷத்து மரம் ஒரு சுத்த அளவு வந்துருச்சு கை. எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த மரம் பூரா இந்த ஏரியா பூராமே சந்தன மரம் ஆயிரும். நம்ம கவாத்து எதுவுமே பண்ணாத மரம் பாருங்கள். சில பேர் கேட்குறாங்க எப்படி நடவு பண்ணணும், என்ன 10 அடி டிஃப்ரென்ஸாக என்னன்னு கேட்குறாங்க. பாருங்கள், இதெல்லாம் பக்கத்தில் பக்கத்துலேயே வருது, எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு பாருங்கள்.